வாழ்க்கை என்பது ஒரே நாளில் மாறிவிடக்கூடியது அல்ல. அது ஒரு படிப்படியான பயணம். ஒரு சிறிய பழக்கம் நம் வாழ்வை உயர்த்தவோ தாழ்த்தவோ முடியும். நாம் தினமும் செய்வது சிறிய செயல்தான். ஆனால் அதை நம் மனம் மீண்டும் மீண்டும் செய்கையில் அது நம் வாழ்க்கையின் ஒரு பகுதியாய் மாறிவிடுகிறது. அதனால்தான் சொல்வார்கள், ஒரு பழக்கத்தை உருவாக்க 21 நாட்கள் போதும். முதல் நாள் தொடக்கம் கடினம். புதியதை தொடங்குவது எப்போதும் சிரமம். நம் மனம் பழைய சுகப்பிரதேசத்திலிருந்து, காம்ஃபர்ட் சோன், வெளியே வர விரும்பாது. ஆனால் நீ உன்னிடம் சொல்லிக்கொள், இன்று ஒரு சிறிய படி போதும், ஆனால் நான் நின்றுவிட மாட்டேன். அந்த ஒரு சிறிய முடிவுதான் பெரிய மாற்றத்தின் விதை. ஐந்தாம் நாள் சோர்வு வரும். ஐந்தாவது நாளில் நம் மனம் கேட்கும், இது அவசியமா? நாளை தொடங்கலாம். அப்போது நினைவு கூர், நீயே உன் வாழ்க்கையின் வடிவமைப்பாளர். உன் பழக்கங்கள்தான் உன் எதிர்காலத்தை கட்டுகின்றன. சிறிது தைரியம், சிறிது உறுதி, அதுவே போதும். 11ஆம் நாள் மாற்றத்தின் தொடக்கம். இப்போது உனக்கு ஒரு உணர்வு வரும். நான் வேறுபட்டவனாகிவிட்டேன். அதுதான் பழக்கத்தின் மாயம். அது மெதுவாக உன் சிந்தனையையும் செயலையும் மாற்றிவிடும். அந்த நேரத்தில் நிறுத்தாதே. இதுதான் உன் உண்மையான முன்னேற்றம். 21ஆம் நாள் நீயே ஒரு புதிய மனிதர். இப்போது அது முயற்சியாக இல்லை, அது உன்னுடைய இயல்பாக மாறிவிட்டது. அது ஒரு பல் தேய்ப்பது போல, ஒரு நீரை குடிப்பது போல உன் வாழ்வின் இயல்பான ஓர் அங்கமாகிவிடும். அதுவே பழக்கத்தின் சக்தி. நல்ல பழக்கங்கள், நல்ல வாழ்க்கை. நல்ல பழக்கங்கள் தான் நல்ல நாளை உருவாக்கும். தினமும் எழுந்ததும் ஒரு நன்றி சொல்லு. ஒரு மணி நேரம் உன் கனவுக்காக உழை. நாளை பற்றி கவலைப்படாதே. இன்றைய நாளை முழுமையாக செய். நாளை வெற்றியைத் தருவது உன் அறிவு அல்ல, உன் ஒழுக்கம்தான். முடிவு: வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்புகிறாய் என்றால் பெரிய விஷயங்களை நினைக்க வேண்டாம். சிறிய நல்ல பழக்கங்களை 21இல் உருவாக்கு. அவை உன்னை உயர்த்தும், உன் மனதை உறுதியானதாக மாற்றும், உன் வாழ்வை அழகாக மாற்றும். ஒவ்வொரு நாளும் உன்னிடம் சொல்லிக்கொள், இன்றைய நாள் என் பழக்கத்தை உருவாக்கும், என் பழக்கம் என் வாழ்க்கையை உருவாக்கும். அதுவே 21இல் தொடங்கும் நித்திய மாற்றம்.